ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து அழகும் ஆன்மீகமும் தாந்திரீக பரிகாரங்கள். நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சேனலில் வந்து உங்களுக்கு எல்லா விதமான தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இது வந்து டே டு டே லைஃப்க்கு உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்போ சில பேர் வீட்டில் வந்து இந்த திருஷ்டி அந்த மாதிரி நிறையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, இது இருக்குது இல்லையா, அதாவது வந்து பச்சை கலரில் உங்களுக்கு வந்து ஏலக்காய் கிடைக்கும். அந்த பச்சை கலர் ஏலக்காவை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு யாரால திருஷ்டி இருக்குது, ஏதாவது நெகட்டிவ்ஸ் இருக்குனாக்கா எல்லா நெகட்டிவ்ஸும் என்னை விட்டு ஓடி போகணும், எங்கள் வீட்டில் எந்த நெகட்டிவும் இருக்கக்கூடாது, என்னை சுற்றி எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை கலரில் இருக்கிற இதை எடுத்துக்கோங்க. க ஏலக்காயை கையில் வச்சுக்கோங்க. மடித்து வச்சுட்டு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு வீட்டுக்குள்ளேயே ஏழு தடவை எல்லா ரூமுக்கும் சுற்றி வாங்க, அதை கையில் வச்சுட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கனாக்கா, அந்த ஏலக்காயை வந்து தூக்கி போட்டுருங்க. குப்பை தொட்டிலேயே தூக்கி போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இது பண்ணுங்கள், ஒரே ஒரு தடவை பண்ணுங்கள் போதும். இது பண்ணினீங்கன்னா மாதத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி இருக்குன்னு தோணித்து, நெகட்டிவாக இருக்குன்னு தோணித்துனாக்கா இதை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நெகட்டிவ் எனர்ஜி வந்து ஓடி போயிடும். நீங்கள் வந்து இதை கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருளோ ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோ வேணும்னாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.